சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக பாமக கூட்டணி சேர்ந்துட்டாங்க, இனிமேல் எப்படி சார் இருக்கும் தேர்தல்?
இப்போ தான் இறுதி நிலைமைக்கு வந்திருக்கு. பாமக அந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அன்புமணி ராமதாஸ் வந்து கண்டிப்பாக அதிமுக கூட தான் இருக்கிறார் என்பது உறுதிப்பட்டப்பட்டது தான் நம்ம சேனலில். அது திரும்பவும் உறுதிப்படுத்தப்பட்டு எத்தனை சீட்டு அப்படிலாம் நினைக்கிறாங்க. இதன் மூலம் என்னென்னா, ஏற்கனவே கோயம்புத்தூர் கொங்கு பெல்ட்டில் வந்து அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். இப்போ வட மாவட்டங்கள் இப்போ திரும்பி வரும்போது பாமகவுடைய கூட்டணியில் வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக வராங்க என்பது தான் அதிமுகவுடைய இடத்துல நான் பார்க்குறேன். They are very strong இப்போ பார்க்கும்போது. அடுத்து இன்னொன்று, நம்ம தேமுதிக அந்த அம்மா ஒன்பதாம் தேதி தான் வாயை திறக்கிறேன்றாங்க. ஆனால் ஏன் இப்போ நம்மளுடைய நிலைப்பாடு என்னென்ன, நம்மளுடைய நிலைப்பாடில் நம்ம பார்த்த வரைக்கும் அதிமுக ஒரு நல்ல லேடிங் ஒரு பெரிய இதில் போயின்னு இருக்குது. அதனால் அவங்க வருவாங்களா வரலன்னா கூட பரவாயில்ல, இந்த வெற்றி வந்து பாதிக்காது என்பது நம்ம கருத்து.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டணி இன்னும் வரணும்னு நினைக்கிறேன் சார். அதிமுகவுக்கு இன்னும் கொஞ்சம் பலகீனமாக தான் இருக்குது, வந்துருவாங்களா சார்?
சி அதிமுக கூட்டணி பல அதிமுக பலவீனமாக இல்லை. ஃபஸ்ட்டு என்னென்னா கூட்டணி வேணும் கூட்டணி வேணும், இது வந்து ஒரு அந்த டாபிக். அந்த திருவிழா கூட்டத்தில் எப்படி பலூன் விற்பானோ அதுக்கும் அதே மாதிரி தான் இது. கூட்டணி வந்தால் நல்லாயிருக்கும், கூட்டணி வந்தால் இது மக்களோட எதிர்பார்ப்பு தானே தவிர இந்த வாக்கு வங்கிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அதிமுக பக்கம். இப்போ இப்போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ தேமுதிக எப்படி வரும்னு தெரியாது. டிடிவி தினகரன் அவரும் வந்து சொல்லிட்டாரு, இல்லை எதிராளி எதிர்க்கிறதுக்கு நான் வரேன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அதனால் இப்போ உண்மையிலே பார்த்தா ஒரு வலுவான கூட்டணிக்கு வந்துச்சு அதிமுக என்பது தான் என்னுடைய கருத்து.
சார், அவர் யாரையும் பார்த்து பேசலை, இருந்தாலும் எப்படி சார் அப்படியே கூட்டணி கொஞ்சம் ஒன்று சேர்ற மாதிரி இருக்குது?
ஏன் நம்ம பார்க்கறது ஒரு விஐபிங்க, விஐபிலாம் ஒன்றா பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து ஃபோன்லேயே பேசலாம், இல்லை தூதுவர்கள் மூலம் பேசலாம். இப்போ அதுக்குன்னு ஒரு ஆளை ஒதுக்கிட்டாங்க. கோயல் வந்து பியூஷ் கோயல் வந்து இந்த தமிழ்நாடை அப்படியே உன்னிப்பாக கவனிக்கிறார். பியூஷ் கோயல் வந்து ரொம்ப பயங்கரமான மூளை உள்ள ஆள் இவர். அதனால் அந்த பக்கமாக பார்த்துருக்கலாம். ஸோ அதனால் நேரடியாக பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னா கூட நம்ம அதை சொல்ல முடியாது, இல்லை அவர் பார்க்கலன்னு பார்த்து கொண்டிருக்கிறார்.
சார், ஐயா பாமக உள்ளே வந்துருவாங்களா?
சி ஐயா பாமக கூட கூட இப்போ ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக தான் இப்போ நமக்கு தகவல். இப்போ லேட்டஸ்டான தகவல்னா ஐயாவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. ஐயா வந்து நேற்று ஒரு பெரிய பூகம்பம், இன்னொரு பூகம்பம் வெடிச்சது, நாலு லட்சம் கோடி ஊழல் போயிருக்கு. இப்போ ஐயா அங்கே இருக்க மாட்டார். அதனால் ஐயா வந்து இறங்கி வரணும், இந்த கூட்டணிக்கு உள்ளே வரணும், இன்னும் பலம் சேர்க்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. ஐயா கண்டிப்பாக வந்துடுவார், அதுதான் நான் நினைக்கிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.